ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
எனக்கு தொடையோட அழுகுதையோ நண்பா.
நண்பா,
என்ன ஆனதுங்க?
நண்பா,
ஏங்க வியாபாரத்துக்கு போயிட்டு அரை மணிக்கு போயிட்டு இருக்கிறீங்க, ஏன் அழுது புலம்புறீங்க?
உண்மை. எனக்கு தோலு துடிக்குது, என் தொடையெல்லாம் நடுங்குது, முகத்துல ஈயெல்லாம் முக்கிது, என்னவென்றே தெரியவில்லை.
நடுங்கிலி. அட யாருக்கு என்ன ஆனதோ?
என்ன ஆபத்தோ ஏது ஆனதோ தெரியல. என்னால ஒண்ணுமே இங்க வியாபாரம் பண்ண முடியும், என்னுடைய எதுவுமே இங்க செய்யல, நடக்க மாட்டேங்குது. கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. என்னமோ ஒண்ணு நடந்திருக்கு. என் தாய் தந்தை பார்த்தா மட்டும்தான் என்னால நல்லா இருக்க முடியும்.
மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
உண்மை.
வாங்க போலாம்.
வா போய் பார்க்கலாம். அப்பா, அப்பா, ஐயோ,
கண்ணே மகனே குருபுத்திரா, குருபுத்திரா, கண்ணே குருபுத்திரா, வந்துட்டியாப்பா?
குருபுத்திரா வந்துட்டியாப்பா?
அப்பா உனக்கு என்ன விதி நடந்ததப்பா? அப்பா
ஏப்பா ஏப்பா என்னப்பா ஆச்சு?
கண்ணே குருபுத்திரா,
அப்பா,
கண்ணே மகனே,
ஐயோ உங்களுக்கு ஏது விதி ரகமோ என் தந்தையே.
என்ன விதி நேர்ந்ததா? ஏப்பா என்னப்பா ஆச்சு?
அப்பா அப்பா
ஏப்பா
நல்லா தாப்பா இருக்கிறோம்.
அப்பா,
கண்ணே மகனே,
ஐயோ என் மேல யாரு அடிச்சாலோ என் தந்தையே.
என்னப்பா? ஏப்பா என்னப்பா என்னப்பா
அப்பா
நன்றாக இருக்கிறப்பா.
அப்பா அப்பா,
மகனே?
ஐயோ இந்த அடிபட்ட பாவி போ என் தந்தையே.
மகனே, யாரு எங்களுக்கு என்னப்பா, நாங்க நல்லா தான்ப்பா இருக்கிறோம்.
யார் அடித்தார்கள்?
நல்லாவே இருக்கிறப்பா.
அம்மா, கடவுளே, தெய்வமே, அப்பா, அம்மா,
கண்ணே மகனே
மகனே,
நான்
குருபுத்திரா, ஏப்பா அப்படி பதற?
ஏன் இப்படி பதற?
அப்பொழுதே நினைத்தேன், என் தோல் நடுங்கிறது, தொடை நடுங்கிறது, என்ன ஒண்ணு நடந்ததே தெரியவில்லை தாய் தந்தைக்கு. வந்து பார்த்தா யாரோ உங்களை போட்டு அடித்து அதாகுதம் செய்தது போல் உங்களை உதயோ உதைத்திருக்கிறார்கள். உங்கள் மேனியெல்லாம் இப்படி ரத்தமெல்லாம் வருது.
மகனே மகனே, யாரும் எங்களை அடிக்கல உதைக்கலப்பா. அப்பனும் நானும் நடந்து போறப்ப கால் தடுமாறி கல் தடுக்கி விட்டு கீழே விழுந்துட்டப்பா, அவ்வளவுதான்ப்பா.
அப்பா, அம்மா, யாராவது அடித்திருந்தா மட்டும்தான். ஓ வாங்க.
உங்களை யாரோ அடித்தது போல் தெரிகிறது.
ஓஹோ,
ஏப்பா எங்களை யாருப்பா அடிக்க பாரு?
உங்களை பார்த்தா கீழே தவறி விழுந்த மாதிரி தெரியல. இது ஏதாவது மர்மம் ஒண்ணு ஒளிஞ்சிருக்குது. என்னன்னு சொல்லுங்க.
ஏப்பா எங்க மரும இருக்கிற வரைக்கும்,
உங்க முதுகுலியா யாரோ எட்டி வச்சிருக்கிற.
எங்களுக்கு எந்த குறையும் இல்லப்பா.
எங்க மரும இருக்கிற வரைக்கும் எங்களை யாரு என்னப்பா பண்ண முடியும்?
அப்பா, என் மனைவியாகப்பட்ட நல்லா பாத்துக்கிட்டாலா இல்லையா?
அவ எங்களுக்கு மக மாதிரி. அவ எங்களுக்கு எந்த ஒரு குறையும் வைக்கலப்பா.
அப்படி குறை வைக்கலையா? அப்படி என் மனைவி குறை வைக்கலன்னு சொல்றீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு? இப்படி அடிபட்டு உதப்பட்டு வந்து நிக்கிறீங்களே, தன்னந்தனிமே அப்படி நடு ரோட்ல நிக்கிறீங்களே, என்ன உங்களுக்கு விதி இந்த மாதிரி?
நடு ரோட்ல ஏன் நிக்கிறேன்னு கேக்குறியா மகனே? அப்பொழுதே உங்க அப்பா வச்சாரு வேண்டுதல் விநாயகர் கோயிலுக்கு. எப்படி? அதாவது பிண்டம் பிடித்து விநாயகர் கோயிலுக்கு ஆண் மகன் பிறந்தால் பிண்டம் பிடித்து வேண்டுதல் வைத்தான், படைக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டுதல் வைத்தான். அந்த வேண்டுதலை நிறைவேற்றும் என்று சொல்லி நானும் அப்பாவும் இப்ப கோயிலுக்கு போயிட்டு இருக்கப்பா.
ஓஹோ, கோயிலுக்கு போறீங்களா?
ஆமாப்பா.
இதோ கொலக்கட்டை செஞ்சு கொடுத்தா கொண்டு போய் படைக்கிறப்பா.
தாயே, உண்மையை சொல்லுங்க, யார் அடிச்சாங்க? அடிச்சது யாரு? நான் ஒருபோதும் நம்ப மாட்டேன். இது நம்புவது போல எனக்கு தெரியல.
ஏப்பா ஒண்ணுமே நடக்கலப்பா. நாங்க இப்ப கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம், கொலக்கட்டை எடுத்துக்கிட்டு. நான் வைத்த வேண்டுதல் நிறைவேற்றணும் அல்லவா? அப்படி
கண்ணை குடும்பத்திலே மருமாவை அடிச்சா சித்திரவதை பண்ணுனா நீ சோறு போடுற அப்படின்னு நம்ம மகன்கிட்ட சொல்லக்கூடாது.
ஏங்க ஐயோ, நான் எதுக்குங்க போய் சொல்ல போறேன்?
மகன்கிட்ட சொல்லக்கூடாது. ஐயோ குடும்பம் கெட்டு போயிடும், கிளவி கிளவனால குடும்பம் கெட்டு போயிடும் பேரு வந்துடும்.
நான் எதுக்குங்க சொல்ல போறேன் அந்த மாதிரி?
இல்லப்பா நாங்க நல்லா இருக்கிறோம்ப்பா, யாருமே எதையும் சொல்லப்பா.
எங்களை யாருமே எதுவுமே பண்ணலப்பா.
எது செய்யலையா?
ஆமாப்பா, கையில் இருக்கிற கொலக்கட்டையா?
சரி, ஆமா, தங்கள் கையில் இருப்பது என்ன?
இந்தாப்பா கொலக்கட்டை,
கொலக்கட்டை
இங்கே கொடுங்க பார்க்கலாம்.
இந்தாப்பா. ஏப்பா ஏப்பா
ஏப்பா?
கொலக்கட்டை என்று சொல்லி என்ன கையில நாய் எலும்பு வச்சிட்டு இருக்கிறீங்க? நாம ஒரு பிராமணர்கள் அல்லவா?
நாய் எலும்பா?
நாய் எலும்பா
ஏப்பா
இது யார் உங்க கையில கொடுத்தது?
உன்னுடைய மனைவி தான் செஞ்சு கொடுத்தா,
மனைவிதான்ப்பா, உன் மனைவிதான்ப்பா கொடுத்தா கொலக்கட்டேன்னு சொல்லி இதுதான்ப்பா கொடுத்தா. நாங்க
போய் விநாயகரை படைச்சிட்டு
அப்படியா?
அப்பயே கேட்டோம்.
வாங்கன்னு கொடுத்தா.
இங்க ஏதாவது நடந்திருக்குது, ஆனா அந்த உண்மைய நீங்க என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஏப்பா என்னப்பா அவகான ஏதோ தெரியாம கொடுத்துட்டாளா என்னமோ தெரியல.
கண்ணால் காண்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதே மெய். என்ன நடந்தது? நடந்த கதையை சொல்லுங்க.
என்னப்பா நடந்தது? ஒன்னும் நடக்கலப்பா, எதுவுமே நடக்கலப்பா.
1000 தடவை கேட்டாலும் நீங்க சொல்ல போவதா இல்ல. இதை நான் வேறு முறையில் நான் எப்படியாவது நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சற்று அந்த புறத்துல இருங்க. தேவி
சுவாமி மன்னா, சுவாமி வந்துட்டீங்களா?
தேவி வந்துட்டேன்.
ஏங்க ஐயோ வாங்க.
கண்ணே, நானும் என்னுடைய வேலைகளெல்லாம் முடித்து விட்டு நான் அரண்மனைக்கு வந்துட்டேன்.
ஏங்க சரி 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 சரிங்க.
என் தாய் தந்தையை பார்த்தேன். ஆனா என் தாய் யாரா எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் அடிச்சு சித்திரவாதம் செஞ்சிருக்கிறாங்க.
என்ன சொல்றீங்க?
அது நீ செஞ்சியா?
ஏங்க பாருங்க, எவ்வளவு நம்பிக்கை இல்லாத கேக்குறீங்கன்னு.
அப்படியா?
உங்க பொண்டாட்டி எங்க அப்பா அம்மா போய் அப்படி நான் செஞ்சிருப்பேனா? ஐயா சொல்லாயா நீ? நான் அடிச்சா இருப்பேன். நீங்க எப்படிங்க அப்படி நெப்பு கட்ட போய் கேக்குறீங்க?
நீ ஒண்ணும் பண்ணல.
நான் எதுவுமே பண்ணலைங்க.
என் தாய் தந்தை நல்லா பாத்துக்கிட்டியா?
ஐயோ அவருக்கு சோறு ஒருவா பால் ஒருவா என்ன அப்படி ஊட்டி கொண்டதாங்க விட்டேன், தண்ணி ஊத்தி விட்டேன். என்னென்ன பண்ண தெரியுமாங்க?
நீ எதுவும் செய்யல.
எதுவுமே நான் பண்ணலைங்க.
நீ ஒண்ணும் பண்ணல.
ஐயோ நான் ஒண்ணுமே பண்ணலைங்க.
என் தாய் தந்தை எதை கேக்குறாங்களோ அப்படியே கொடுத்த.
எல்லாத்தையுமே கொடுத்தங்க. வேண்டாம் வேண்டாங்க கொடுத்தேன் நானு. நாலு சனங்களை கேட்டு பாருங்க, அந்த அம்மாவெல்லாம் கேட்டு பாரு.
ஏமா
ஏன் நான் அடிச்சா போட்டேன் எங்க அப்பனை எங்க அம்மால சொல்லு ஐயா.
ஏமா எங்க அப்பா அம்மா நல்லா பாத்துக்கிட்டாளா அவங்க?
அடிச்சா போட்ட பாரு, இந்த ஆயா அடிக்கிறேன்னு சொல்லி காசு கூட 20 ரூபா தருது.
ஏயா எங்க அப்பா அம்மா நல்லா பாத்துக்கிட்டாளவ? ஏன் தலையாட்டுற?
பாருங்க, நல்லா கேளுங்க, நறுக்குன்னு இந்த பக்கம் கேளுங்க, அப்படி சொல்லுங்களா ஐயா.
உங்க வாயிலிருந்து தான் வருதே தவிர உங்க மனசுல வேற ஏதாவது இருக்குது. எதா இருந்தாலும் சொல்லு.
பாரு, இதுதான் என் மயிலி.
இப்படியெல்லாம்
இப்படி மருமகளை கிடைக்கணுமா? ஐயோ ஆயா பாருங்க, நல்லா கேளுங்க. ஏங்க
ஆமா,
ஏங்க என் கையை ஒரு கையை கூட அவங்க மேல எனக்கு பட்டிருக்காதுங்க.
சரி, அப்படியா?
ஆமா, அப்படி பாத்துக்கிட்டேன்.
ஆமா, இந்த பாத்துருக்கிற மக்கள் எல்லாம் சொல்றாங்க, வேற என்னமோ சொல்றாங்க. சரி பாக்குறேன். இருந்தாலும் தேவி, என் அப்பா அம்மா நல்லா தானே பாத்துக்கிட்டேன்.
சரி, ஆமாங்க.
அதனால நான் மறுபடியும் நான் வெளிநாடு போகணும். நான் போயிட்டு வரேன்.
சரிங்க, நீ பார்த்து பத்திரமாக போய் வரோம், நான் பாத்துக்கிறேங்க. ஆகட்டும்.
யாருங்க நண்பா? ஏய், என்ன அப்படி கலகா புடுங்குற பொம்பளையாட்டம்?
நான் ஒண்ணு கூட போயிருந்தேங்க.
என்ன இவ்வளவு நேரமா?
ஆ, ஏன் இப்படி சண்டைக்கா வர?
ஆமா, என்னுடைய தாய் தந்து யாரோ அடிச்சு உதச்சு சித்திரவதை செஞ்சிருக்கிறாங்க.
ஆறுல வீட்டுக்காரி தான்.
என்ன சொன்ன? என் வீட்டுக்காரி பார்த்தா உனக்கு எப்படி தெரியும்?
இது அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்றது. ஒண்ணு கூட போயிருந்தா கொலா வீட்டு கம்முனு போக, அங்கேயும் போனா ஈடு, இங்கேயும் வந்தா ஈடு.
ஏண்டா என் வீட்டுக்காரி பார்த்தா உனக்கு வந்து அவ்வளவு
அடிக்கலை மகாராஜா
எப்பேற்பட்ட பத்தினி என் பொண்டாட்டி.
சில்ற தேவடியா.
ஆயா இப்ப நீ சொல்லு, இப்ப சொல்ல, என் பொண்டாட்டி என்ன பண்ணா?
நீ சொன்னாலும் முன்னே வந்து ரெண்டு வாங்குறியா? சொன்னாலும் கேட்க மாட்டான் அவன்.
என் பொண்டாட்டி அடிச்சு சித்திரவதை பண்ணா?
பொண்டாட்டி பைத்தியம். இப்ப யாருனாச்சும் கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி பைத்தியம் கேட்பாங்க, பெத்த அம்மா பார்த்து கேட்பாங்களா? நான் எங்கேயோ போற தலைவர் நாயின்னு நினைச்சுக்கிட்டான்.
வாடாங்க வாடாங்க வாடா.
ஆடாங்க ஏடா பொண்டாட்டி பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கிற.
உன் பொண்டாட்டி பத்தினி சாமி அப்படி என்னன்னா என்னத்தான். ஆனா தண்ணி கொடுத்தா பாருங்க, சுத்தமான பில்டர் வாட்டர் தான், பொன்னி அடிச்சு சோறு தான்.
எப்படி?
என்ன நினைக்கிறீங்க? அப்படி மேல இருந்து கீழே வரையும் பூட்டி விட்டுட்டான்.
அதனால என் பொண்டாட்டி சொல்றத பார்த்தா எனக்கு நம்பிக்கையே இல்லை. எங்க அப்பா அம்மாவும் வந்து ஏதோ ஒரு பொய்ய சொல்ற மாதிரி தெரியுது.
அதான் நான் சொன்னாலும் என்னை அடிக்கிறீங்க. உண்மையா இல்ல, நான் பைத்தியமா?
அப்ப என் பொண்டாட்டி அப்படியே பட்டவளா? என் பொண்டாட்டி சித்திரவதை பண்றவளா? என் பொண்டாட்டி கொடு பண்ற ஏன் வேணா உனக்கு என்ன பொண்டாட்டி பொறாமையா?
பொண்டாட்டி மேல அவன் பொறாம.
ஏண்டா பொறாமையா என் பொண்டாட்டி மேல?
ஆறு பைத்தியம் நானா?
என் பொண்டாட்டி பார்த்தா உனக்கு கொடுமைக்காரி மாதிரி தெரியுதா? ஏண்டா
இல்ல சாமி, இல்ல நான் பைத்தியம். நான் டைம் ஆகி போச்சு. ஓ பைத்தியம் பைத்தியம், எனக்கு பைத்தியம். பொண்டாட்டி நல்ல நல்லவத்தான், உங்க அம்மால ஓகே
போய் அப்படி நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லு போ, என் பொண்டாட்டி நல்லவனு.
நல்லவன்.
தாயா சொல்லுது எங்க அப்பா அம்மா வந்து என் பொண்டாட்டி தான் சித்திரவதை.
ஆயா நான் பொழைக்கிறது பொழைக்காத உங்க ஆயத்தா சொல்லி போடாயா, நல்லவன் தான் சொல்லு சொல்லிவிடு.
இந்த ஆயா சொன்னிச்சு உன் பொண்டாட்டிய.
அந்த ஆயா நம்மளுக்கு கருமாந்திரம். எந்த நீ இன்னும் 10 அடி கூட அடி என்னை அங்க பாரு, நான் வண்டிக்குத என்ன சொல்கிறதா அதை கொண்டாந்து என்னை போட்டு படுக்க வச்சு உள்ள விட்டு ஏத்து.
ஆமா.
அந்த ஆயா கட்ட மட்டும் முகத்திலே முழிக்க மாட்டேன். சண்டை
இவர்களெல்லாம் கேட்டா என் பொண்டாட்டி தான் இந்த சித்திரவதை கொடுமையை செஞ்சான்னு இவங்க எல்லாம் சொல்றாங்க.
இல்ல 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 பண்றேன் இல்ல
நீ பாத்தியா இல்லையா? இங்கத்தானே இருந்தா, இங்கத்தானே இருந்தா பாத்தியா இல்லையா? சொல்றா, உண்மை சொல்றா, உண்மை சொல்றா,
எங்க உண்மையை சொன்னாலும் அடிக்கிற உண்மையாதான்.
உண்மையை சொல்லு, உண்மையை சொல்றா,
உன் பொண்டாட்டி
சொல்றா.
உங்க பொண்டாட்டியே உங்க அப்பா அம்மா பாவம் தண்ணி கேட்டாங்களா?
தண்ணி கேட்டதுக்கு என்ன கொடு?
இது ஃபர்ஸ்ட் இதுங்க.
தண்ணி கேட்டதுக்கு என்ன கொடு?
நான் அம்மா தண்ணி எடுத்து கொடுமா, நான் தண்ணி எங்க
தண்ணி கொடுத்துருப்பால, உப்பு தண்ணி கொடுத்தா தொண்டை கட்டிக்கணும்னு நல்ல தண்ணி கொடுத்துருப்பால.
மூத்திரம் விட்டு கொடுத்துட்டாங்க.
என் பொண்டாட்டி எப்படியேப்பட்டவள? என் பொண்டாட்டி என்ன மூத்திரமா கூட்டு கொடுத்துருப்பா.
இதுதான் போட்டு வாங்க.
தாயா சொல்லு சொல்லு. ஏயா என் பொண்டாட்டி மூத்திரத்தை புடிச்சு கொடுத்தாளா?
இல்லைங்க ஏங்க
அந்த ஆயா ஆமாங்குது, அந்த ஆயா ஆமாங்குது.
அந்த ஆயாளுக்கு காது கேட்காதுங்க.
வேற என்ன நடந்தது சொல்ற?
வேற எதுவுமே நடக்கலை.
உண்மை சொல், உண்மை சொல்றா.
நானே எங்க வீட்டுக்காரி மாசமாகறேன் பையனை பார்க்கறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு.
ஏய் உண்மை சொல்லு, இங்கத்தானே இருந்த உண்மை சொல்றா, உண்மை சொல்றா.
ஓ உண்மையாலுமே தெரியாது. அழுவுடா மம்முட்டி பூண்டை
என் பொண்டாட்டி தண்ணி கேட்ட பாவத்துக்கு ஒண்ணு கூட்டு கொடுத்தாளா எங்க அப்பா அம்மாளுக்கு? ஆமாங்கிற இல்லங்கிற ஒண்ணு ஆமானா இப்படி தலையாட்டு, இல்லன்னா இப்படி தலையாட்டு.
எப்படி தலையாட்டினாலும் ஈடு உரைக்குது.
அடுத்து என்ன நடந்தது? அடுத்து வேற என்ன நடந்தது?
அடுத்து என்ன நடந்துச்சுன்னா சோறு கேட்டா சாமி அந்த பொன்னி அரிசி எல்லாம் கொடுக்கலைங்க, அந்த உளுந்து போனக்குத ராகி மாவு அதை செஞ்சு கொடுத்தாங்க.
எங்க அப்பா அம்மா சோறு கேட்டிருப்பாங்களே. ஆமா. என் பொண்டாட்டி சோறு கேட்டிருந்தா பொண்ணு அரிசி பக்குவமா சாதம் செஞ்சு கொடுத்துருப்பா. என் பொண்டாட்டி பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா?
அது ஆமா ஆமா
வேற என்ன நடந்தது?
ஒண்ணு நடக்கல.
என் தாய் தந்தை இடத்துல கொழுக்கட்டைக்கு பதிலா நாய் எலும்பு இருந்தது, அதை யாரு கொடுத்தது?
இப்போ ஒரு நாய் வந்துச்சு பாத்தீங்களா? நீ அப்பனும் அம்மாட்டும் பேசும்போது அது போட்ட குட்டி நாய,
பொய் சொல்ற, பொய் சொல்ற, உண்மை சொல்லு, உண்மை சொல்லு, உண்மை சொல்றா.
அந்த குட்டி நாய நல்லா போட்டு நல்லா சுட்டு அதை கொண்டாந்து கொழுக்கட்டியா கொடுத்துட்டா சாமி.
என் பொண்டாட்டியா? என் பொண்டாட்டி அப்படி பண்றவளா? என் பொண்டாட்டி அப்படி பண்றவளா?
ஏ கடவுளே, நீ கோயிலுக்கு இருக்கிறியா டூரு போயிட்டாங்கோ?
ஆமா, நீங்க சொல்லுங்கம்மா, இவன் சொல்றத நான் நம்ப மாட்டேன்.
கம்மத்தை புடுக்கிறதுக்கு கெடாய் வெட்டுறாங்களா இல்லையா? நான் சாவறேன்.
இருறாடு, இவங்க மட்டும் நீ சொல்றது உண்மைன்னு நான் சொல்லிவிட்டாங்கன்னா எப்படி? தண்ணி கேட்டதுக்கு ஒண்ணு குட்டு கொடுத்தான்னு சொல்றேன், சோறு கேட்டதுக்கு அந்த பழைய அரிசி இதுல சேர்த்துக்கிறேன், அதாவது கொழுக்கட்டை கேட்டதுக்கு நாய் எலும்பு கொடுத்தான்னு சொல்றேன். இவங்க மட்டும் சொல்லிவிட்டாங்கன்னா உன்னை நான் விட்டு விடுறேன்.
சாமி, எனக்கு எல்லா பக்கமும் சத்திரவதி தான். நான் சொல்றதை கேளுங்க.
கேக்குறாரு.
ஏங்க என் பேச்சையும் கேட்காத. நீங்க வியாபாரத்துக்கு போற மாதிரி போங்க, யாரு பேச்சையும் கேட்க மாட்டான்.
இந்த மக்கள் பேச்சு கேட்க வேணாம். இத வந்து நான் கண்ணுல பார்த்தாதான் நான் வந்து இது உறுதிப்படுத்த முடியும்.
வேண்டாம், ஏறுமா பயமா இருக்கும். அதனால
இத வந்து நான் கண்ணுல பார்த்தாதான் உறுதிப்படுத்த முடியும்.
இப்ப என்ன பண்ணணும்?
நீ சொல்றது கேட்க வேணாம், அவங்க சொல்றது கேட்க வேணாம், நானே ஒரு முடிவு பண்றேன்.
இப்ப நீங்களும் ஒரு முடிவு பண்ணுங்க.
எப்படி வியாபாரத்துக்கு போற மாதிரி போகணும்.
அப்பதான் நான் குண்ட வருஷம் தெரியும்.
ஆமா, போகும்போது போகணும், ஆனா போக கூடாது.
ஆனா பாதி நின்றுட்டு நான் சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்லுவா? என்ன சொல்லுவா?
நீ வியாபாரத்துக்கு போங்க, ஆனா நான் சொல்ல மாட்டேன்.
போவது போல் போகணும், ஆனா போக கூடாது. தூரத்துல இருந்து
பாதி நின்று கம்முன்னு தான் தேடி ஓட்டு வாயி.
அங்க நின்னுட்டு என் பொண்டாட்டிய எங்க அப்பா அம்மால எப்படி பாத்துக்கிறான்னு நான் பார்த்தா மட்டும்தான் முடிவு பண்ணுவேன்.
நீங்க பாருங்க. சரி, அப்புறம் முடியெடுங்க.
இவங்களெல்லாம் என் பொண்டாட்டி மேல பொறாம.
ஆமா ஆமா,
இவங்க உங்களால என் பொண்டாட்டி பார்த்தா உங்களுக்கு நான் கொடுமைக்காரி மாதிரி தெரியுதா?
ஏன் சாமி அங்கிட்டு சண்டைக்கு போற?
என் பொண்டாட்டி எப்பேரட்ட நல்லவ பத்தினி.
பாரு, அதான் தாயா சொல்லி பிடிச்சு பாரு. ஒரே கொடுமலையா
நீ தானே சொன்ன அந்த ஆயா காது கேட்காதுன்னு.
அது இந்த ஆயாவா இருக்கும்.
என்ன மாத்தி மாத்தி பேசுற, மாத்தி மாத்தி பேசுற.
ஏன் சாமி போலாம்.
என் பொண்டாட்டி பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது?
தப்பு, கொஞ்சம் ஒதுங்கி போ.
அதனால
அதான் ஒரு சமாதானத்துக்கு வந்து அமுச்சு விடுற நிலைமைக்கு வந்திருக்கிற.
அதனால போவது போல போகணும். இங்க என்ன நடக்குதுன்னு நாம பார்க்கணும். இது என் கண்ணால பார்த்தாதான் யாரு சொல்றதுன்னு நான் நம்ப மாட்டேன்.
நான் பாக்கணும். கிளம்ப கிளம்ப, நாம் ஏன் நம்ம அது இதுன்னு சொல்லணும் போங்க.
போகலாமா?
இந்த பிள்ளைல இந்த போட்டோ போட்டா நல்லா இருக்கும்ல.